இஸ்ரோ தயாரித்த புஷ்பக் என்ற மறுபயன்பாட்டு விண்கலத்தின் ஆர் எல் வி மூன்றாவது தரையிறங்கும் சோதனை பெங்களூரு அருகே நேற்று வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. விண்வெளிக்கு வீரர்களை அனுப்பும் முயற்சியில் இஸ்ரோ தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இதற்கு மறுபயன்பாட்டு விண்கலம் அவசியம். இதற்காக மறுபயன்பாட்டு விண்கலத்தின் மாதிரி ஒன்றை உருவாக்கி அதை ஹெலிகாப்டரில் தூக்கிச் சென்று வானில் இருந்து விடுவித்து விண்கலத்தை தானாக தரையிறங்க வைக்கும் சோதனையை இஸ்ரோ மேற்கொண்டு வந்தது. புஷ்பக் என பெயரிடப்பட்டுள்ள இந்த ஆர் எல் வியை ஏற்கனவே இரண்டு முறை தரையிறக்கும் சோதனை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் மூன்றாவது முறையாக ஆர் எல் வி தரையிறக்கும் சோதனை கர்நாடகாவில் உள்ள ஏரோநாடிக்கல் பரிசோதனை மையத்தில் மேற்கொள்ளப்பட்டது. விண்ணில் இருந்து பூமி திரும்பும் விண்கலம் மிக வேகமாக வரும் என்பதால் புஷ்பக் விண்கலம் மணிக்கு முன்னூற்று இருபது கிலோ மீட்டர் வேகத்தில் இயக்கப்பட்டு தரையிறக்கப்பட்டது. இதன் மூலம் புஷ்பக் விண்கலம் விண்ணுக்கு சென்று மீண்டும் பூமி திரும்பும் பரிசோதனைக்கு தயாராகிவிட்டது.
ரோமேனியா நாட்டில் நடைபெறும் டிரான்சில்வேனியா சர்வதேச திரைப்பட விழாவில் ராம் இயக்கியுள்ள ஏழு கடல் ஏழு மலை திரைப்படம் தேர்வாகியுள்ளது. தங்க மீன்கள், பேரன்பு உள்ளிட்ட படங்களை இயக்கிய ராம் இயக்கத்தில் அடுத்ததாக திரையரங்குகளில் வெளியாக உள்ள புதிய படம் ஏழு கடல் ஏழு மலை. பிரபல மலையாள நடிகர் நிவின் பாலி இப்படத்தில் நாயகனாக நடித்துள்ளார். நாயகியாக அஞ்சலி நடித்துள்ள இப்படத்தை தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி தனது we house production சார்பில் தயாரித்துள்ளார். முக்கிய கதாபாத்திரத்தில் சூரி நடித்துள்ளார். யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்கிறார். இந்த படம் ஐம்பத்தி மூன்றாவது ரோட்டர்டாம் உலகத் திரைப்பட விழாவுக்கு தேர்வானது. பின்னர் மாஸ்கோ சர்வதேச திரைப்பட விழாவிலும் வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் இப்படம் ரோமேனியா நாட்டில் உள்ள க்ளூஜ் நெபோகா நகரத்தில் நடைபெறும் உலகப் புகழ்பெற்ற டிரான்சில்வேனியா சர்வதேச திரைப்பட விழாவில் தேர்வாகியுள்ளது. நவீன சினிமாக்களுக்கான நோ லிமிட் எனும் பிரிவில் ஏழு கடல் ஏழு மலை தேர்வாகியிருக்கின்றது.
திருப்பூர் வீரபாண்டியை சேர்ந்தவர் சீனிவாசன். அடமனை, பழமுதிர் நிலையம், மக்கள் சந்தை என்ற சூப்பர் மார்க்கெட் உள்ளிட்ட தொழில்களை வெற்றிகரமாக செய்தவர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு திருப்பூரில் செண்பகம் பெயிண்ட்ஸ் என்ற பெயரில் உற்பத்தி மற்றும் விற்பனை நிறுவனத்தை தொடங்கினார். வழக்கமான வியாபார யுக்திகளை களைந்து பெயின்களுக்கு இவர் வைத்த பெயர்கள்தான் பலரையும் ஈர்க்கவும் ரசிக்கவும் சிலாகிக்கவும் வைக்கிறது. புகழ், இனியன், அழகி, எழில், செவ்வந்தி என தமிழ் பெயர்களை வண்ணங்களுக்கு சூட்டி அழகு பார்த்தார். அதிலும் முதன்மை பூச்சுக்கு காப்பான், தடுப்பான், வெண்பா என தமிழில் அழகோவியம் வரைகிறார். அதேபோல் டிஸ்டம்பர் என்பதை பிசின் சுண்ணம் என்றும் பட்டி மாவை சுவர் மெழுகி என தமிழில் சொல்லி விற்பனை செய்கிறார். வெளிப்புற கண்ணாடி பூச்சு, வெளிர் கண்ணாடி பூச்சு, உட்புறச்சுவர் அழகு பூச்சு, சுவர் மெழுகி என பெயர்களை பெயிண்ட் டப்பாக்களில் அச்சிட்டு விற்பனை செய்கிறார். சீனிவாசன் கூறும்போது, வாயில் இல்லாத மொழி வாழாது என்பார் கவிஞர் காசியானந்தன். பெயிண்ட் என்றால் அனைவரும் ஆங்கிலத்தில்தான் சொல்வார்கள். அதனை நமது மொழியில் சொல்லிப் பார்ப்போம் என்று ஆரம்பித்தோம். நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. குவைத் உள்ளிட்ட வளைகுடா நாடுகள் தொடங்கி சென்னை, கடலூர், மதுரை, தேனி, புதுச்சேரி, கோவை, சேலம் என தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்களும் இன்றைக்கு தமிழ் பெயரால் ஈர்க்கப்பட்டு எங்களிடம் வர்த்தகம் செய்கிறார்கள். வண்ணங்களில் இரண்டாயிரத்து எண்ணூறு வகைகள் உள்ளன. அந்த வண்ணங்களின் ரகங்களையும் ஓலைச்சுவடி போல் பாதுகாக்கிறோம் என்று கூறினார்.
சவுதி அரேபியாவில் நிலவி வரும் கடும் வெப்பம் காரணமாக யாத்திரை மேற்கொண்டவர்களில் சுமார் ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களில் எண்பத்தி மூன்று சதவீதம் பேர் யாத்திரை மேற்கொள்ள முறைப்படி பதிவு செய்யாதவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த தகவலை சவுதி அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்தது. யாத்திரை மேற்கொண்டவர்கள் நீண்ட நேரம் சூரிய ஒளியின் கீழ் வெகு தூரம் நடந்து வந்ததும் தங்கும் வசதி இல்லாததும் இதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா உட்பட சுமார் பத்து நாடுகளைச் சேர்ந்தவர்கள் உயிரிழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் அதிகபட்சமாக எகிப்து நாட்டை சேர்ந்த அறுநூற்று ஐம்பத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அதில் அறுநூற்று முப்பது பேர் முறைப்படி பதிவு செய்யாதவர்கள். வெப்பத்தால் பாதிக்கப்பட்ட சுமார் நான்கு புள்ளி ஆறு ஐந்து லட்சம் பேருக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் ஒன்று புள்ளி நான்கு லட்சம் பேர் முறைப்படி யாத்திரைக்கு பதிவு செய்யாதவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பலர் சிகிச்சையில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது.
இந்தி நடிகையான அதா சர்மா தமிழில் சிம்பு நடித்த இது நம்ம ஆளு படத்தில் ஒரு பாடலுக்கு ஆடியிருந்தார். சார்லி சாப்ளின் இரண்டு படத்திலும் நடித்திருந்தார். கேரளா ஸ்டோரி படம் மூலம் பரபரப்பான இவர் பீட்டா அமைப்புடன் இணைந்து திருவனந்தபுரம் வெங்கானூரில் உள்ள பௌர்ணமிகாவு கோயில் அம்மன் கோயிலுக்கு இயந்திர யானையை பரிசாக வழங்கியுள்ளார். இதற்காக பீட்டா இந்தியா அமைப்பு அதா சர்மாவுக்கு நன்றி தெரிவித்துள்ளது. கேரள கோயில்களுக்கு வழங்கப்பட்ட மூன்றாவது இயந்திர யானை இது.
கோவை மத்திய சிறையை இடமாற்றம் செய்துவிட்டு இந்த வளாகத்தில் செம்மொழிப் பூங்கா அமைக்கப்படும் என கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து சிறை வளாகத்தில் உள்ள நாற்பத்தைந்து ஏக்கர் நிலம் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் செம்மொழிப் பூங்காவுக்காக கோவை மாநகராட்சி நிர்வாகத்துக்கு மாற்றம் செய்யப்பட்டது. செம்மொழிப் பூங்கா அமைக்கும் பணியை கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தற்போது செம்மொழிப் பூங்காவுக்கான கட்டுமானப் பணிகள் தீவிரமடைந்துள்ளன. இயற்கையை பாதுகாத்தல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் மாணவர்களுக்கு கல்வி ஆராய்ச்சி, சுற்றுச்சூழல் மேலாண்மை ஆகியவற்றுக்கு பயன்பெறும் வகையிலும் பொதுமக்களுக்கும் குழந்தைகளுக்கும் சிறந்த பொழுதுபோக்குக்கு பயன்பெறும் வகையிலும் உலகத்தரத்தில் இப்பூங்கா அமைக்கப்படவுள்ளது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எழுநூறு ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு முப்பது பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொன்னூற்றாறு ரூபாய் இருபது பைசாவாக விற்கப்படுகின்றது.